வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சோழவரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா சாதனை படைத்த மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சோழவரத்தில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் தனலட்சுமி அறக்கட்டளை சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி தலைமை ஆசிரியர் மகேஸ்வரி தலைமை தாங்கினார். அறக்கட்டளை நிர்வாகிகள் S Shankar, S Ravikumar, S Saravanan முன்னிலை வகித்தனர். சர்வதேச அரிமா சங்கத்தின் முன்னாள் மாவட்ட ஆளுநர் சிவகுமார் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். இதில் பங்கேற்ற பள்ளி மாணவிகளின் ஆடல், பாடல், சிலம்பம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. இதனைத் தொடர்ந்து நாட்டிய நாடகம் வாயிலாக காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றை மாணவிகள் மிக அழகாக எடுத்துரைத்தனர். முன்னதாக கடந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவிகளுக்கும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கும் தனலட்சுமி அறக்கட்டளை சார்பில் ஊக்கத்தொகையும் கேடயமும் பரிசாக வழங்கப்பட்டது. சிறப்பான கல்வியை அளித்த ஆசிரியர்கள் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் சுலோச்சனா ராமச்சந்திரன், அரிமா சங்க நிர்வாகிகள், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.